இது எந்த ஊருன்னு தெரியுமா? ஸ்ரீவல்லிபுரமாம். சரியா மச்சான், சின்ன கிராமம் உண்டு. அதுக்கு பெரிய ஊர் சொல்ல போனா மச்சான் காஞ்சிரங்குடாவாம். சரியா, காஞ்சிரங்குடான்னு சொன்ன மச்சான் திருக்கோயில் பக்கம் இருக்கு. ஸ்ரீவல்லிபுரம் வந்திருக்க மச்சான். இவங்க வாழ்கிற மக்கள் வந்து மச்சான் தாய்மொழி தமிழ் இல்லையா, தெலுங்கு ஆக்கலாம் இந்தியா இருந்து வந்திருக்காங்க மச்சான். கிட்டத்தட்ட ஒரு 112 குடும்பம் இருக்கு மச்சான். இங்கே இவங்க சரியா வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மச்சான். நிவாரணத்துக்காக வந்திருக்கோம். அந்த நிவாரணம் யார் செய்கிறாருன்னு சொன்னால் யூகேயில் இருக்காங்களாம். அவங்களோட பேர் வந்து கோபி கிருஷ்ணாவாம். அவங்க தான் மச்சான் அந்த ஏற்பாடு பண்ணுறாங்க நிவாரணமாம். என்ன நிவாரணம்? இது நிறுவனம் வந்து குளோபல் விங் சேரிட்டியாம். அவங்களோட ஊர் வந்து மச்சான் பெரிய கல்லாராம். இவங்களுக்கு ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணிக்கிறாரு. அவருக்கு ஒரு வாழ்த்து. அந்த குளோபல் விங் சேரிட்டி கோபி கிருஷ்ணா. எல்லாரும் தெலுங்கு ஆக்கலாம், நானும் நிறைய ஆக்களோட காய்ச்சன் தெலுங்குலாம் கதைக்கிறாங்க. ஆனால் தமிழ் தெரியுமா? நல்லபடியாக ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணுறோம். இந்த மாதிரி இவங்களுக்கு நிறைய வசதி இல்லை மச்சான். சரியா, என்னென்னு சொன்னால் ரோட்டு போக்குவரத்து பிரச்சனையாக இருக்குது. இங்கே வந்து பாடசாலை இல்லை. அதாவது ஒரு கட்டிடத்தில் வந்தால் இந்த மாதிரி சாமானை வழங்கி கொண்டிருக்கிற மச்சான். இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணும். இவங்கள்ட்ட 2-3 வார்த்தையில கேட்டு பார்ப்போம் மச்சான். ஆனால் இவங்க வந்து தமிழில் கதைப்பாங்க, தெலுங்குல எப்படி கதைக்காங்கன்னு பார்ப்போம். சரியா? வேற நம்ம நோட் பண்ணுவோம். நீங்கள் தெலுங்கு தானே?
ஓ, தெலுங்கு.
ஒருக்கா தெலுங்குல 2 வசனம் சொல்லுவீங்களா?
ஓ.
சுகமாக இருக்கீங்களன்றதுக்கு அப்படி
சுகமா இருக்க. నువ్వు బాగుండవా?
என்னண்டு பாகொண்டாவா?
నువ్వు బాగుండవా?
உங்களோட பேருன்றதுக்கு?
నీ పేరేంది?
பேரண்டு. வயசு எத்தனை?
వయసు எத்தனை கேட்கறது.
ஓ, எத்தனை
నీ వయసు ఎన్ని? నీ వయసు ఎన్ని?
வயசு என்ன அப்படி கதைக்கிறேன்னு. இப்போ இந்த கிராமத்துக்குள்ள தெலுங்கு தானே கதைக்கியல்?
ஓ, தெலுங்கு மொழி தான் படிப்பு. தமிழ் கல்வி, கல்வி தமிழ்.
கல்வி வந்து மச்சான் பார்த்தேல. ஆனால் எல்லாரும் வந்து இவங்க தெலுங்காக்கெல்லாம் தெலுங்குலாம் கதைச்சு கொள்றாங்க இந்த கிராமத்தில் சிறுவள்ளிபுரத்தில். ஆனால் படிக்கிறது கல்வி தமிழில் படிக்கல்.
தமிழ் தமிழ்.
அப்போ எல்லாருக்கும் தமிழ் தெரியும்.
ஓ, தமிழ்.
தமிழ் தெரியுமா மச்சான்? இப்படித்தான். என்ன இது இல்லை, என்ன பிரச்சனைகள் இருக்கா, என்ன வசதி இல்லையா அங்கே?
பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கும் காணி என்றதுக்கு இல்லை. இருக்கிற வீட்டை தவிர ஒரு சொந்த குடியிருக்க கூட வேற காணியும் இல்லை, வயல் காணியும் இல்லை.
ஆ ஆ
ஓ, அப்படியான வாழ்ந்து வந்தாங்க. படிப்பு விஷயம் தான் ஆக்கம் மோசமாக இருக்குது. இப்போ ஸ்கூல் இல்லை, வகுப்பு இல்லை.
ஆ
இங்கே வகுப்புகள் மாலை நேரம் வகுப்புகள்.
அப்போ இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகிற எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும்?
இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கு ஸ்கூல் தூரம்.
3 கிலோமீட்டருக்கு 4 கிலோமீட்டர் வருமா? அப்போ எந்த இடத்துக்கு போகிறீங்க அந்த ஸ்கூலுக்கு?
3 4. காஞ்சலங்குடாவும் திருக்கோவிலையும் தத்து வித்தாங்க.
திருக்கோயில் அந்த இடத்துக்குள்ள போய் தான் படிச்சு வாரீர்கள். அப்போ இந்த உங்களோட ஊருக்குள்ளே இந்த கிராமத்துக்கு ஸ்கூல் இல்லை.
ஸ்கூல் இல்லை.
அது சரி. இப்போ இருக்கிற வீடெல்லாம் உங்களோட உறுதி பத்திரமா?
ஆமாம், ஒரு ஓ
உறுதி பத்திரம் உங்களுக்கு தந்திருக்காங்களா?
ஓ
அப்படி கிடச்சிருக்கு, பரவாயில்ல மச்சான். வேற என்ன பிரச்சனைகள் இருக்கா?
மெயினாக கல்வி தான் பிரச்சனை.
கல்வி பிரச்சனை.
எங்களுக்கு மெயின்.
கல்வி தான் வேணும் பிள்ளைகளுக்கு, கல்வி தான் வேணும் மச்சான்.
இத்தனை வருஷத்துக்கு இருந்து முதல்ல இருந்து 99ஆம் ஆண்டு இருந்துக்கா இன்னும் ஒரு பொடியும் படித்து உத்தியோகத்தை கண்டு வரல.
அந்த இது எப்போ வந்தா?
இங்கே 1950.
99, 1999 தான் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ கிட்டத்தட்ட 1999 எத்தனை பேர் வந்திருப்பீங்க இங்கே?
இங்கே அந்நேரம் நீ அந்த கணக்கு விலங்கெல்லாம் கேட்டு இல்லை அந்நேரம்.
கணக்கு வழக்கு இல்லைண்ணே. அப்போ இங்கே வந்து 112 குடும்பம் சரியா இருக்கா?
ஓ ஆமாம்.
112 குடும்பம் அவளே கேட்ட மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். சரியா?
ம்.
பிரச்சனை இல்லையா அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணதுக்கு?
சரி. ஓ ஓ ஒரு காலத்தில் கேட்ட உதவிக்கே எங்களுக்கு இந்த டைம் தந்ததுக்கே நாங்கள் நன்றி சொல்லணும். சரி, முதல்ல கேட்ட உடனே அன்றைக்கு அந்த டைம்லேயே கொடுத்தது.
நன்றி நன்றி சொல்லணும் என்ன. ஓகே மச்சான். ம். அப்போ எல்லாரும் 100% தெலுங்கு தானே?
ஓ, தெலுங்கு மொழி தான்.
தெலுங்கு மச்சான். நீங்கள் தெலுங்கா?
ஓ,
அப்போ பேர் என்னன்னு கேட்கறதுக்கு எப்படி கேட்கறது தெலுங்குல?
நீ ఏంటి పేరు?
ஏண்டு பேர்? சுகமா இருக்கிறன்றதுக்கு பாகுண்டாவா?
బాగుండవా?
மச்சான் தெலுங்கு சுகமா இருக்கிறன்றதுக்கு பாகுண்டாவா? சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, பாகுண்டாவா. வேற பரவாயில்ல, எல்லாரும் தெலுங்கு பாட்டியா மச்சான். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
நம்ம எந்த பேருக்கிட்டே என்ன
அண்ணா பாத்தீங்களா என்ன வேலை கதைக்காங்க?
இல்ல, அவங்க அவன் 2 வருஷமா 3 வருஷமாகுது வேறையா அவன் சேர்த்து புரிச்சான்.
ஆ ஆ 2 வருஷம்.
நீ அவனுக்கு கொடுக்கலையே சாமான் 2 பேர் கேட்டேன் பாவாந்தனே.
அது சரி. நீங்களும் தெலுங்கு தானே? அப்போ இந்தியா தானே?
ஏன் சேட்டான் லேன் பாடுங்க அடிக்குது இந்த இல்லாத அதுக்கு தான் கேட்டதுன்னு சொன்னேன்.
என்னது? சரி மச்சான், அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சந்தோஷமா இருக்கே வந்தது.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ இரா முழு பேரும் போட்டது இதில் போட்டது தான் தாரம் தாரம் வண்டங்கள் தரல.
தப்பியானே எல்லாரும் வருவாங்க பாப்போமே. ஏன் இந்த ரோட்டை போட்டு தரல? யாருக்கு நீங்க போட்டு போட்ட?
யாரோ தெரியாது ஐயா.
எல்லாருக்கும் வந்தாக்களை போட்டு கொடுத்தது ஆறாள் தெரியாது அவரு.
ஓ ஓ ஆ ஆ யாராலும் அப்புறம் பேரும் தெரியும்.
அது சரி. இந்த 112 குடும்பம் எல்லாரும் நிறைய பேர் போட்டிருப்பீங்க. நான் போட்டு அப்ப எதுக்கு உங்களுக்கு உங்க ரோட் போட்டு தரல?
ஓ ஓ ஓ ஒன்றும் போட்டு தரல.
போட்டு தரதானே வேணும். போய்க்கலாம் இதுக்கு வண்டினா கட்டாயம் அடுத்த வாரம் போட்டு கேட்கல, ரோட்டை போட்டு தாங்க, போட்டு
ஓ,
ஆ.
தர முடியும் சொல்லணும்.
எத்தனை வருஷம் கூடிய சொல்கிறான், ஒன்றுமே உதவி செய்கிறாங்க இல்லை.
அது சரி. ஸ்கூலையும் கட்டி தர சொல்லுங்க.
அதுவும் கட்டுறே இவ்வளோ ராஜ்யம் நடக்கணும். ஃபுல்லாக இந்த தொம்பலெல்லாம் ஸ்கூல் உடுப்பு கிடுப்பு எல்லாம் நினைச்சு தான் போகுது.
அது சரி. என்ன செய்யற பாரு கல்விக்கு மச்சான். இந்த கிராமத்துல சிறிவள்ளிபுரத்துக்கு கல்விக்கு கட்டாயம் பாடசாலை வேணும் மச்சான். சரியா? இவங்க தெலுங்காக்கள் நம்ம கட்டாயம் செஞ்சு ஆகணும். இந்த மாவட்டத்துக்குரியால் பொறுப்படுத்து இந்த ஏற்பாடு ஒன்று பண்ணு கொஞ்சம் நல்ல மச்சான். பாருண்ணா வரட்டுமே மரட்டுமன்றது அந்த தெலுங்குல எப்படி கொத்துனா?
ஆமாம். ஒத்துனா
அப்ப கொத்துனா மச்சான் தெலுங்காக்கள் பார்ப்பாங்களா?
ஆ.
ஓகே பார்.